ஃப்ரெண்ட்ஸ், மகாநதி நாளைக்கான ப்ரிடிக்ஷன் பார்த்துடலாம். விக்கா ஃப்ரெண்ட்ஸ், விஜய் காவேரி எக்காரணத்துக்கு கொண்டும் பிரிஞ்சிடவே கூடாதுன்னு நினைக்கிறவங்க நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. காவேரி ரொம்ப சந்தோஷமாக இருந்திருப்பாங்க பர்த்டே ஃபங்க்ஷனில். அண்ட் விஜய் வந்துட்டு ப்ரொப்போஸ் பண்ணதை நினச்சி விஜயும் காவேரியும் நிஜ ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபாகவே வந்துட்டு வாழ ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. அண்ட் விஜய் வாங்கின ப்ராமிஸ் வந்துட்டு காவேரி நினச்சி பார்த்துட்டே இருப்பாங்க. வெண்ணிலாவை பார்த்ததுக்கப்புறம் காவேரி தலையில் இடி விழுந்த மாதிரி ஆயிடுவாங்க. அவங்களுக்கு ஒன்றுமே புரியாது. தலைக்கால் புரியாமல் ஒரு மரத்துக்கடியில் வந்து நின்று விஜய் சொன்ன அந்த வார்த்தையை மட்டுமே வந்து நினச்சி பார்த்துட்டு இருப்பாங்க. எக்காரணத்துக்கு கொண்டும் நீ என்னை விட்டு போயிடாத காவேரி, நீ இல்லைன்னா நான் செத்துருவேன் அப்படின்ற மாதிரி விஜய் சொன்னதை நினச்சி நினச்சி பார்த்து ரொம்ப அழுதுட்டுருப்பாங்க. காவேரி நினைப்பாங்க, ஏன் நம்ம வாழ்க்கையில் மட்டும் இவ்வளோலாம் கொடுமை நடக்குது, நம்ம யாருக்கு என்ன தப்பு பண்ணோம், யாருக்கு என்ன பாவம் பண்ணோம், இப்போ தான் நானும் அவரும் சந்தோஷமாக இருக்க ஸ்டார்ட் பண்ணோம், நாங்கள் சந்தோஷமாக இருக்க தொடங்கி ஒரு நாள் கூட ஆகலை, அது கூட அந்த ஆண்டவனுக்கு பிடிக்கலையா, இப்படி ஒரு இது நடந்துருச்சே, இதை நான் என்ன சொல்கிறதுன்னு தெரியல. வெண்ணிலா வந்துட்டு இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் இருக்கும்போது அவங்கள காப்பாற்றுறதா வேண்டாமா, இல்லை வந்துட்டு இந்த விஜய் கிட்ட போய் சொல்லலாமான்னு கூட ஒன்றும் புரியலையே, இப்படி ஒரு சூழ்நிலையை ஏன் கொண்டு வந்து விட்ட கடவுளே அப்படின்ற மாதிரி நினச்சிட்டு ரொம்ப அழுதுட்டுருப்பாங்க. விஜய் வெண்ணிலாவை பற்றி சொன்னது, வெண்ணிலாவை பற்றி எந்த அளவுக்கு வந்துட்டு வெண்ணிலாவை லவ் பண்ணியிருக்காருன்னு சொன்னதெல்லாம் நினச்சி நினச்சி பார்த்து அழுதுகிட்டே இருப்பாங்க. வெண்ணிலா இல்லாமல் நான் வந்துட்டு என் உயிரையே விட்டுறலான்ல நினச்சேன். 7 வருஷமாக வந்துட்டு வெண்ணிலாக்காக நான் காத்துட்ருந்தேன். வெண்ணிலா இல்லாத வாழ்க்கை வந்துட்டு எனக்கு நரக மாதிரி இருந்துச்சு. நீயா வெண்ணிலாவான்னு பார்க்கும்போது எனக்கு வெண்ணிலா தான் முக்கியம் அப்படின்னு விஜய் சொன்னது எல்லாமே நினச்சி பார்த்து அவங்க ரொம்ப ஃபீல் பண்ணிகிட்ருப்பாங்க. இப்போ கண்டிப்பாக வந்துட்டு வெண்ணிலாவை விஜய் முன்னாடி கொண்டு போய் நிறுத்தினா என்னை வேண்டான்னு தான் அவர் சொல்லுவார். அவர் சொல்கிறதுலேயே ஒரு நியாயம் இருக்கா இல்லையா? இவ்வளோ வருஷமும் வந்துட்டு உயிருக்கு உயிராக லவ் பண்ணவர் திடீர்னு அந்த பொண்ணு காணாமல் போயிட்டாங்க. இந்த மாதிரி சூழ்நிலையில் வந்துட்டு ஞாபகத்தெல்லாம் மறந்து இப்படி இருக்கும்போது கண்டிப்பாக யாராக இருந்தாலும் வந்துட்டு வெண்ணிலாவை ஏற்றுக்க தான் செய்வாங்க. என்னெல்லாம் அவர் கன்சிடர் பண்ண மாட்டார், நானும் வந்துட்டு அவரை வந்துட்டு ப்ரெஷர் பண்ணவே மாட்டேன், என்னை ஏற்றுக்கோங்கன்னு சொல்லி அப்படின்ற மாதிரி நினச்சிட்டு பயங்கரமாக அழுகுவாங்க. என்னதான் இருந்தாலும் என் விஜய் என்னால் விட்டு கொடுக்க முடியாது, எனக்குள்ளே அவர் ஃபுல்லாக வந்துட்டார். நான் ஒவ்வொரு அணு அணுவாக வந்துட்டு அவரை நான் ரசிக்க ஆரம்பிச்சிட்டேன், காதலிக்க ஆரம்பிச்சிட்டேன். இந்த மாதிரி சூழ்நிலையில் அவர் என்னை விட்டு போகிறதை என்னால் தாங்கிக்கவே முடியாது. நான் என்ன பண்ணுறதுனே தெரியல, இந்த உலகத்தை விட்டு போயிடலான்னு கூட தோணுது அப்படின்ற மாதிரி நினச்சிட்டு காவேரி ரொம்ப ஃபீல் பண்ணிகிட்டு இருக்கும்போது பசுபதி வந்து காவேரி கிட்டே பேசுவார். என்ன காவேரி, ரொம்ப சந்தோஷமாக இருந்த போல் பர்த்டே ஃபங்க்ஷனில், அப்போவே சொன்னோம்ல நான், ரொம்ப ஓவராக ஆடாத, அளவாக ஆடு, அளவாக பண்ணு, எதுனாலும் ரொம்ப வந்துட்டு நீ ஓவராக போயிட்டுருக்க, என்ன திமிரு இருந்தால் என்ன நக்கல் இருந்தால் நீ என் பொண்ணவே வந்துட்டு வீட்டை விட்டு துரத்திடுவேன், போனால் போகுது பாவம்னு சொல்லி இந்த வீட்டில் வச்சிட்ருக்கேன்னு எவ்வளோலாம் ஓவராக பேசியிருப்பேன். என் மருமகனையும் என் மகளையும் நீ ஒரு பொருட்டாவே மதிக்கலை, அந்த வீட்டில் அவள் ராணி மாதிரி இருக்க வேண்டியவ, அவளை வந்துட்டு ஒரு வேலைக்காரி மாதிரி வச்சுட்டு நீ அங்கே ராணி மாதிரி வந்துட்டு எல்லாம் பண்ணிட்டு இருந்தல, இப்போ பார்த்தியா உன்னோட ஆட்டம் தலைகீழாக மாறிடுச்சு. இதுக்கு தான் சொல்கிறது, ஒரு இது கிடைச்சதுன்னா அதை அளவாக பயன்படுத்திக்கிட்டு அளவாக வந்துட்டு ஆடணுங்கிறது. திடீர்னு வந்துட்டு அந்த வீட்டுக்கு மகாராணி ஆயிட்டேன்றதுக்கு வேண்டி மேலே இங்கேலேன்னு குதிச்சேன்னா இப்படி தான் நடக்கும் அப்படின்ற மாதிரி சொல்ல காவேரி பசுபதிக்கிட்டே ரொம்ப அழக ஆரம்பிச்சிருவாங்க. உங்களுக்கு இப்படியெல்லாம் பண்ணுறதுனால என்ன கிடைக்க போகுது, நீங்கள் எங்கள் அப்பாவை ஏமாத்துனீங்க, எங்கள் அப்பா உங்களால் தான் செத்தாருன்றதுக்கு வேண்டி தான் நான் உங்ககிட்ட வந்துட்டு இந்த மாதிரிலாம் பண்ணேன், எங்களோட பணம் வந்துட்டு உங்ககிட்ட இருந்துச்சு, அதை வாங்குறதுக்கு வேண்டி தான் பண்ணனே தவிர வேறு எந்த துரோகமும் உங்களுக்கு நான் மனசார கூட பண்ணது கிடையாது. ஆனால் நீங்கள் இந்த அளவுக்கு வந்துட்டு என்னை சித்திரவதை பண்ணுறீங்க, இந்த அளவுக்கு என்னை துரத்தி துரத்தி பழி வாங்குறேன்னா நான் என்ன அப்படி பண்ணிட்டேன், ப்ளீஸ் என்கிட்ட நிற்காதீங்க, என்னை விட்டு போயிருங்க அப்படின்ற மாதிரி கெஞ்ச ஆரம்பிச்சிருவாங்க.
உடனே ராகினி சொல்லுவாங்க, என்ன நம்ம காவேரியா இது, எப்போ பார்த்தாலும் ஏதாவது ஒரு சவால் விடுறது, ஏதாவது ஒரு வாய் அடிக்கிறது, வார்த்தைக்கு வார்த்தை திமிரா பேசுறதுன்னு இருப்பாளே, இப்போ நம்மக்கிட்டேயே என்னை விட்டுருங்க நான் எங்கேயாவது போயிடுறேன்னு கெஞ்சுற அளவுக்கு வந்துட்டியா, அந்த அளவுக்கு வந்துட்டு நான் உங்களை பழி வாங்கியிருக்கோம்ல, அந்த அளவுக்கு உங்களுக்கு பதிலடி கொடுத்துருக்கோம்ல அப்படின்ற மாதிரி நினச்சிட்டு ராகினியும் பசுபதியும் பயங்கரமாக சிரிப்பாங்க. உடனே அஜய் காவேரி கிட்ட சொல்லுவார், அண்ணி நான் சொல்கிறேனேன்னு தப்பாக நினச்சிக்காதீங்க, உங்களுக்கே தெரியும் விஜய் அண்ணாவும் வெண்ணிலாவும் எந்த அளவுக்கு லவ் பண்ணாங்க, உயிருக்கு உயிராக ரெண்டு பேரும் லவ் பண்ணிட்டு இருந்தாங்க. ஒரு வருஷம் 2 வருஷம் இல்லை, 7 வருஷமாக வந்துட்டு ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் வந்துட்டு உயிருக்கு உயிராக லவ் பண்ணிட்டு இருந்தாங்க. வெண்ணிலா வந்துட்டு போன சோகத்தை கூட இன்ன வரைக்கும் அண்ணானால மறக்கவே முடியல. அதனால் ப்ளீஸ் தயவு செய்து இந்த விஷயத்தில் எந்த விதமான பிரச்சனையும் பண்ணிடாதீங்க. நீங்கள் அவங்கள கல்யாணம் பண்ணி ஒரு வருஷம் கூட ஆகலை இல்லை அண்ணி, நீங்கள் தான் அண்ணனோட சூழ்நிலையை புரிஞ்சுக்கணும், நீங்கள் தான் வந்துட்டு வெண்ணிலாவை காப்பாற்றணும். இந்த மாதிரி ஒரு பொண்ணு வந்துட்டு இந்த மாதிரி சுச்சுவேஷனில் இருக்கும்போது நீங்கள் தான் ஹெல்ப் பண்ணணும் அவங்களுக்கு. இப்போ அவங்களுக்கு வந்துட்டு யாரோட ஞாபகமும் கிடையாது, ஏன் வெண்ணிலாவே வந்துட்டு அவங்கள மறந்துட்டாங்க, நிவேதா அப்படின்ற பேரில் தான் அவங்க நடமாடிட்டு இருக்காங்க. ஆனால் அண்ணனை மட்டும் அவங்க மறக்கவே இல்லைன்னா எந்த அளவுக்கு வந்துட்டு அண்ணன் ஆழமாக அவங்க மனசில் இருப்பாங்கன்னு நீங்களே நினச்சிக்கோங்க. அதே மாதிரி தான் அண்ணனுக்கும் வெண்ணிலா, அண்ணாவும் இன்ன வரைக்கும் வந்துட்டு இன்னத்த நாள் வரைக்கும் வெண்ணிலாவை மறக்கவே கிடையாது. அண்ணா முழுக்க வந்துட்டு வெண்ணிலா இருக்காங்க இன்னமும். ஸோ அவங்கள ரெண்டு பேர்த்தையும் பிரிச்சிடாதீங்க, நீங்கள் தான் ஏதாவது பண்ணணும் அப்படின்ற மாதிரி சொல்ல காவேரி வந்துட்டு அழுகுவாங்க. எனக்கு புரியுது அப்படின்ற மாதிரி ரொம்ப கலங்கமாக வந்துட்டு சொல்லுவாங்க. உடனே பசுபதி சொல்லுவார், பாத்தியா பாத்தியா என் மாப்பிள்ளை வந்துட்டு என்ன சொல்கிறாருன்னு பாத்தியா, விஜயும் வெண்ணிலாவும் ரோமியோ ஜூலியட் அளவுக்கு லவ் பண்ணியிருக்காங்க, ரோமியோ ஜூலியட் அளவுக்கு உயிருக்கு உயிராக இருந்திருக்காங்களாமா. அப்போ கண்டிப்பாக விஜய் உன்னை ஏற்றுக்கிறதா வாய்ப்பே இல்லை, உன்னை கண்டிப்பாக பொண்டாட்டியாக அவன் ஏற்றுக்கவே மாட்டான். வெண்ணிலாவை பார்த்த அடுத்த செகண்ட் உன்னை அந்த வீட்டை விட்டு துரத்திட்டு வரதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஸோ அடுத்தது எங்கே போகணும்னு நீயே பார்த்துக்கோ காவேரி. ஏற்கனவே என் நிவின் மாப்பிள்ளையை வந்துட்டு மயக்கலான்னு பார்த்த, மடக்கலான்னு பார்த்த, எதுவும் நடக்கலை. இப்போ விஜய் மேலே வலையை வீசினேன், அதுவும் இப்படி ஆயிடுச்சு. அடுத்தது என்ன பண்ண போகிறேங்கிறத நீயே பார்த்துக்கோ அப்படின்ற மாதிரி சொல்ல உடனே ராகினி சொல்லுவாங்க, அப்பப்பா பாவம்ப்பா, நீங்கள் ரொம்ப வந்துட்டு பேசாதீங்க, இப்போ தானே ஒரு ஷாக் கொடுத்துருக்கோம், நீ அடுத்தடுத்து ஷாக் மேலே ஷாக்காக கொடுக்கணும்ல, அதை தாங்கிறதுக்கு கொஞ்சமாவது எனர்ஜி வேணும்ல காவேரிக்கு. இப்போ விட்டுருவோம், வீட்டுக்கு போனதுக்கப்புறம் அடுத்த செஷனை வந்துட்டு ஆரம்பிச்சிருவோம். ஏன்னா அங்கே போனதுக்கப்புறம் விஜய் வெண்ணிலாவை பார்த்ததுக்கப்புறம் நிறைய சீன்ஸ் எல்லாம் இருக்குது. ஸோ கொஞ்சம் வந்துட்டு அவங்கள டயர்டாக்காமல் விட்டோம்னா தான் நம்மளுக்கு சுவாரஸ்யமாக இருக்கும் ஒவ்வொரு சீன்ஸும் பார்க்குறக்கு அப்படின்ற மாதிரி சொல்ல, அதுவும் கரெக்டு தாம்மா, இப்போவே இவ ஒரே அடியாக அழுது முடிச்சிட்டான்னா அங்கே போனதுக்கப்புறம் அழுகிறதுக்கு இவளுக்கு எனர்ஜி கூட இருக்காது, அதனால் இப்போ விட்டுருவோம். சரி காவேரி நீ வீட்டுக்கு கிளம்பு, அடுத்தது என்ன நடக்குங்கிறத தானாக நடக்கும், நீயே வந்துட்டு அடுத்தது என்ன பண்ணணுங்கிறத உனக்கே தெரியும், சொல்லணுங்கிறதெல்லாம் கிடையாது. இப்போ நீ உடனே போய் விஜய் கிட்ட நடந்த உண்மையெல்லாம் சொல்லி விஜயை மடார்னு இங்கே கூட்டிகிட்டு வந்து வெண்ணிலாவை கூட்டிகிட்டு போகிறது உன் வேலை. வெண்ணிலாவை தாராளமாக உங்கள் வீட்டுக்கு அழைச்சிட்டு போய் அவங்கள சரி பண்ண வேண்டியது உன்னோட கடமை. அடுத்தது அந்த வீட்டில் நீ இருக்கலாமா வேண்டாமாங்கிறத நீயே முடிவு பண்ணிக்கோ அப்படின்ற மாதிரி எல்லாரும் சொல்லுவாங்க.
காவேரி வீட்டுக்கு போகும்போது அழுதுகிட்டே போவாங்க. ஏன் கடவுள் என்னை இப்படி சோதிக்கிறாருன்னு தெரில, அவர் கூட ஒரு நாள் கூட ஒழுக்கமாக நான் வாழலை, ஒரு நாள் கூட முழுசாக வாழலை, இந்த அளவுக்கு அவர் என் மேலே அன்பு வச்சுருக்காரு. இப்போ அவருக்கும் இது மனசு சங்கட்டம் தானே, இந்த அளவுக்கு வந்துட்டு என்னை நம்பியிருக்காரு, நான் கண்டிப்பாக அவரை விட்டு போயிடவே கூடாதுன்னு என்கிட்ட சத்தியமெல்லாம் வாங்கியிருக்காரு. நான் இப்போ எப்படி அந்த சத்தியத்தை மீறதுன்னு தெரியல, இப்போ இந்த சுச்சுவேஷனுக்கு அவர் என்ன முடிவெடுப்பாருன்னு தெரியல. ஏன்னா நானும் அவரை வந்துட்டு முழுசாக அவருக்குள்ளே போயிட்டேன். அவரை என்ன வந்துட்டு ஒய்ஃபாகவே கன்சிடர் பண்ணி வாழ ஆரம்பிச்சிட்டாரு. வெண்ணிலாவையாவது லவ் பண்ணியிருக்காரு, பட் என்னை மேரேஜ் பண்ணி அவரோட ஒய்ஃபாக கன்சிடர் பண்ணி நாங்கள் ரெண்டு பேரும் இப்படி சந்தோஷமாக இருக்கும்போது இப்படி போய் ஒரு ட்விஸ்ட்டை கொடுத்தோன்னா அவருக்கும் அது மனசு சங்கட்டமாக தான் ஆகும். விஜய் என்ன முடிவெடுக்க போகிறாருன்னே தெரியல. விஜயோட சுச்சுவேஷன் நினச்சாதான் எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, அவரை நினச்சாதான் ரொம்ப பாவமாக இருக்குது. பல வருஷத்துக்கு அப்புறம் இப்போ தான் அவரே சந்தோஷமாக இருக்க ஆரம்பிச்சிருக்காரு. திருப்பி அவரோட லைஃப்பில் வந்துட்டு இவ்வளோ பிரச்சனை வருங்கிறத நினச்சி கூட என்னால் பார்க்க முடியல. எனக்கு பிரச்சனை வருதுங்கிறது எப்போவுமே வருது தான். நான் சின்ன வயசுலேருந்தே சந்தோஷத்தையெல்லாம் அனுபவிச்சதே கிடையாது. சந்தோஷத்தை விட அதிகமாக பிரச்சனையை தான் அனுபவிச்சிருக்கேன். அதனால் எனக்கு வந்துட்டு இதை மனசை தாங்கிக்கிறதோ இல்லை அடுத்து இதுலேருந்து வெளியில் வரதோ ஒரு பெரிய விஷயமா கிடையாது. ஆனால் இவருக்கு இப்படி நடக்குதேன்னு நினச்சாதான் எனக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது அப்படின்ட்டு விஜய் நினச்சி ரொம்பவே ஃபீல் பண்ணி அழுதுகிட்டே போவாங்க. அழுதுகிட்டே போனதும் அவங்க வீட்டுக்குள்ளே வந்துட்டு கரெக்டாக தாத்தா பாட்டி ரெண்டு பேருமே இருப்பாங்க. பாட்டி இவங்களை பார்த்ததுமே வந்துட்டு காஃபி போடுறதுக்காக கிச்சன் போயிடுவாங்க. தாத்தா கிட்டே போய் ஓடி போய் கட்டி பிடிச்சி தாத்தா அப்படின்ட்டு பயங்கரமாக அழுகுவாங்க. உடனே தாத்தாவும் காவேரி என்னம்மாச்சு, ஏம்மா அழுகிற, ஏம்மா அழுகிற, சொல்லுமா என்னம்மாச்சு, நல்லா தானம்மா இருந்த, சந்தோஷமாக தானே இருந்தீங்க ரெண்டு பேரும், இப்போ என்ன ஆச்சு அழுகிற, நேற்றுக்கு ஃபுல்லாக சந்தோஷமாக தானே இருந்தீங்க, இப்போ தானே நம்ம வீட்டில் எல்லா பிரச்சனையும் தீர்ந்துருக்கு, இப்போ ஏம்மா நீ இப்படி அழுகிற, நீ அழுகிறது எனக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குமா அப்படின்ற மாதிரி சொல்ல காவேரி வந்துட்டு என்னால் முடியல தாத்தா, நான் எப்படி சொல்கிறதுனே தெரியல அப்படின்ற மாதிரி ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு சொல்லுவாங்க. என்ன நடந்துச்சுன்னு சொல்லுமா, விஜய் ஏதாவது திட்டினானா, இல்லை அம்மா அக்கா ஏதாவது சொல்லிட்டாங்களா, சொல்லுமா, நான் பார்த்துக்கிறேன், நான் பேசுகிறேன், நீ வருத்தப்படாத காவேரி, இதெல்லாம் இருக்கிறது தானே, இன்றைக்கி அவங்க அப்படி பேசினாங்கன்னா நாளைக்கு சரியாயிடுவாங்க, இதை நினச்சி நீ ஃபீல் பண்ணாத அப்படின்ற மாதிரி சொல்ல, அது இல்லை தாத்தா, அந்த விஷயத்த நான் எப்படி சொல்கிறதுனே தெரியல, என்னென்னு கொஞ்சம் சொல்லுமா, சொன்னாதானமா தெரியும், தயவு செய்து அழுகிறத நிறுத்திட்டு சொல்லுமா அப்படின்ற மாதிரி சொல்ல, இல்லை தாத்தா வெண்ணிலா உயிரோடு தான் இருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்லும்போது, வெண்ணிலாவா, எந்த வெண்ணிலாவை பற்றி பேசுகிற, எந்த வெண்ணிலா உயிரோடு இருக்காங்க அப்படின்ற மாதிரி தாத்தா புரியாத மாதிரியே கேட்பார். ஏன்னா வந்துட்டு வெண்ணிலாவோட ஞாபகங்களே வந்துட்டு இப்போ அவங்களுக்கு கம்மியாயிரும். அதுக்கப்புறம் காவேரி சொல்லுவாங்க, விஜயோட வெண்ணிலா தாத்தா, அவரோட வெண்ணிலா, அவர் லவ் பண்ணிட்டு இருந்தார்ல அந்த வெண்ணிலா உயிரோடு தான் இருக்காங்க, அதுவும் நம்ம வந்துட்டு ட்ரஸ்ட் கொடுக்குற அதே ஆசிரமத்தில் தான் உயிரோடு இருக்காங்க, நான் அவங்கள போய் பார்த்துட்டு தான் வந்தேன் அப்படின்ற மாதிரி சொல்ல, என்னம்மா சொல்கிற, அந்த பொண்ணு இன்னும் உயிரோடு இருக்கா, விஜய் தேடிட்டு இருந்த அந்த பொண்ணு இன்னும் உயிரோடு இருக்குன்னு சொல்கிறத கேட்கவே என்னால் நம்பவே முடியல, யார் இதெல்லாம் உனக்கு சொன்னது, யாரும் உன்னை நம்புற மாதிரி குழப்பி விட்டுருக்காங்க, அவங்கெல்லாம் உயிரோடு இருக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது, எவ்வளோ வருஷமாக ஆச்சு இந்த ஊரை விட்டு போய், எப்படிம்மா அவங்க உயிரோடு இருப்பாங்க அப்படின்ற மாதிரி கேட்க, இல்லை தாத்தா பசுபதி ராகினி அவங்கெல்லாம் தான் எங்களை கூட்டிகிட்டு போய் காமிச்சாங்க, அந்த பொண்ணு தான் வெண்ணிலாங்கிறதுக்கான எந்த அடையாளமும் கிடையாது, நீ தான் அந்த பொண்ணை பார்த்ததே கிடையாதே, அப்புறம் எப்படி நீ அவங்கள வெண்ணிலான்னு நம்புற அப்படின்ற மாதிரி கேட்க, இல்லை தாத்தா அவங்க வெண்ணிலா அவங்க வெண்ணிலாவாக தான் இருப்பாங்க. அவங்க கையில் ஃபுல்லாக விஜயோட ஃபோட்டோஸ் மட்டும்தான் வச்சுருக்காங்க. அவங்க ஏதோ ஆக்சிடென்ட் ஆகி எல்லா ஞாபகத்தையும் மறந்து அவங்க அவங்களவே நான் மறந்துட்டாங்களாமா. அவங்களுக்கு ஃபேமிலியில் யாருமே கிடையாது. அவங்க அப்பா அம்மா அந்த ஆக்சிடெண்ட்டில் இறந்துட்டாங்களாமா. விஜயோட ஞாபகம் மட்டும்தான் அவங்களுக்கு இப்போ இருக்குது. அவங்க கண்டிப்பாக வெண்ணிலா தான் தாத்தா. அந்த ஃபோட்டோவில் பார்த்தா அதே முகஜாடையில் தான் அவங்க இருக்காங்க. கண்டிப்பாக அது வெண்ணிலா தான் அப்படின்ற மாதிரி சொல்ல, ஏம்மா இந்த கொடுமையெல்லாம் உங்களுக்கு நடக்குது? இப்போ தான் என் பேராண்டி சந்தோஷமாக இருக்கான். அந்த பொண்ணை நினச்சி நினச்சி வருத்தப்பட்டு இத்தனை வருஷமாக அவன் வாழ்க்கையை அழிச்சிட்டு இப்போ தான் அவன் கூட சந்தோஷமாக இருக்கான்னு நான் நிம்மதியாக பெருமூச்சு விட்டா அடுத்த பிரச்சனை வந்துருச்சா? அந்த பொண்ணை இப்போ என்னம்மா பண்ணுறது அப்படின்ற மாதிரி கேட்க, இல்லை தாத்தா, அவங்கள கண்டிப்பாக நம்ம தான் காப்பாற்றி ஆகணும். அவங்களுக்கு எந்த ஞாபகங்களும் கிடையாது. விஜயோட ஞாபகத்தில் மட்டும்தான் இருக்காங்க. ஸோ அவர் போய் வந்துட்டு ஏதாவது பேசி பழைய ஞாபகங்கள்லாம் வர வச்சா மட்டும்தான் அவங்களை க்யூர் பண்ண முடியுன்ற மாதிரி சொல்கிறாங்க அப்படின்ற மாதிரி சொல்ல, இதெல்லாம் பண்ணது யாருமா அப்படின்ற மாதிரி கேட்க, பசுபதி ராகினி அவங்கெல்லாம் தான் கண்டுபிடிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்ல, நம்ம குடும்பத்தை கெடுக்கிறதுல அவங்களுக்கு என்னம்மா அப்படி ஒரு சந்தோஷம், ஏம்மா அவங்க இதெல்லாம் பண்ணுறாங்க? இப்போ என் பேராண்டிகிட்ட சொன்னேன்னா அவன் என்ன பண்ணுவான்னு எனக்கே தெரியலையே. ஈஸ்வரா, இது என்ன நம்ம குடும்பத்துக்கு வந்த சோதனை? நீயும் அவனும் சேர்ந்து சந்தோஷமாக இருக்கணும்னு ஒவ்வொரு நாளும் வேண்டிகிட்டு இருக்கேன். இப்போ அடுத்த பிரச்சனை ஆரம்பிச்சிருச்சே. அந்த பொண்ணை காப்பாற்றாமலேயும் இருக்க முடியாது, இல்லை என் பேராண்டிக்கிட்ட இருந்து அந்த பொண்ணு இருக்கிற விஷயத்த மறைக்கவும் முடியாது. இப்போ அடுத்தது என்ன பண்ணுறதுன்னு எனக்கு சுத்தமாக ஒன்றும் புரியல. ஆனால் ஒன்றே ஒன்று சொல்கிறேன் கேட்டுக்கோ காவேரி. அந்த பொண்ணை நம்ம வந்துட்டு மனிதாபிமான அடிப்படையில் வந்துட்டு வீட்டில் சேர்த்திக்கிட்டாலும் அந்த பொண்ணுக்கு வந்துட்டு ட்ரீட்மெண்ட் கொடுத்து அவங்க பழைய ஞாபகங்கள்லாம் வர வச்சாலும் ஏன் மருமக நீ தான், விஜயோட பொண்டாட்டின்னு இருந்தால் அது நீ மட்டும்தான். அந்த பொண்ணை வந்துட்டு மனசால் விரும்பி இருக்கலாம். ஆனால் வந்துட்டு கல்யாணமெல்லாம் எதுவும் நடக்கலை, குடும்பமெல்லாம் எதுவும் நடத்தலை. என்னதான் இருந்தாலும் அவனுக்கு மனசுக்கு பிடிச்ச பொண்ணு அப்படின்றதுக்காக மனிதாபிமான அடிப்படையில் உதவி பண்ணலாமே தவிர அந்த பொண்ணையும் அவனையும் சேர்த்தியெல்லாம் வைக்கிறதுக்கான வாய்ப்போ சாத்தியக்கூறோ எதுவுமே கிடையாது. நீயும் விஜயும் தான் புருஷன் பொண்டாட்டி, ரெண்டு பேரும் சேர்ந்து வாழவே ஆரம்பிச்சிட்டிங்க. நீங்கள் ரெண்டு பேரும் சந்தோஷமாக இருக்கிறத நினச்சி நாங்கள் ஒவ்வொரு நாளும் சந்தோஷப்பட்டுட்ருக்கோம். இது உங்கள் பாட்டிக்கு தெரிஞ்சதுன்னா அவளுக்கு திருப்பி ஹார்ட் ப்ராப்ளம் வந்துடும். அதனால நீ இந்த விஷயத்தெல்லாம் அவகிட்ட சொல்லவே வேண்டாம். முடிஞ்ச வரைக்கும் வந்துட்டு இந்த விஷயத்தை ஆற போட்டு விஜய்கிட்ட கூட நம்ம மெதுவாக சொல்லலாம். தயவு செய்து அவன்கிட்ட இப்போதைக்கு சொல்லிடாத. இப்போ தான் அவன் கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கான். அந்த சந்தோஷத்தில் வந்துட்டு நம்மளே மண்ணள்ளி போடக்கூடாது, கொஞ்சம் பொறுமையாக இருமா அப்படின்ற மாதிரி சொல்ல, அதை ராகினி எல்லாத்தையும் கேட்டுகிட்டே இருப்பாங்க. ஓ, இதெல்லாம் நீங்கள் விஜய்கிட்டலேருந்து மறைக்க வேற போகிறீங்களா? நீங்கள் மறைச்சிங்கன்னா நாங்கள் விட்டுருவோமா என்ன? அடுத்தது விஜய்கிட்ட சொல்லி என்ன ட்விஸ்ட் ஆக போகுது? விஜய் வந்துட்டு என்ன முடிவெடுக்க போகிறாரு? காவேரி இந்த வீட்டை விட்டு துரத்தி விடுவாரா இல்லை வெண்ணிலாவை ஏற்றுக்குவாராங்கிறத பார்க்கறதுக்கு தானே நாங்கள் காத்துட்ருக்கோம். அதுக்கு நீங்கள் முட்டுக்கட்டை போட்டிங்கன்னா நாங்கள் சும்மா இருந்துடுவோமா? நீங்கள் அவர்கிட்ட சொல்லலைனாலும் சொல்ல வேண்டியது எங்கள் கடமை தானே. நாங்கள் அதெல்லாம் சொல்லி பக்குவமாக எல்லாம் ஏற்பாடு பண்ணிடுவோம் அப்படின்ற மாதிரி சிரிச்சுட்டே இருப்பாங்க. பார்த்துட்டு காவேரி ரொம்ப அழுகுவாங்க. இல்லை தாத்தா, எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரில தாத்தா, எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது என் வாழ்க்கையை நினச்சாலே அப்படின்ற மாதிரி சொல்ல, அம்மாடி நீ அழுகாதம்மா அழுகாத, நான் எல்லாத்தையும் பார்த்துக்கிறேன், தாத்தா இருக்கல்ல எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் ரெண்டு பேரும் தான் சந்தோஷமாக இருக்கணும். அந்த வெண்ணிலா வந்துட்டு அவன் காதல் மட்டும்தான் பண்ணியிருக்கான், பட் உன்னை வந்துட்டு கல்யாணம் பண்ணி வாழ்க்கையே நடத்தியிருக்கான், அப்படியெல்லாம் வந்துட்டு உன்னை விட்டுற மாட்டான். அதுவும் போக என் பேராண்டிக்கு எல்லாமே நீ தான் அப்படின்ற அளவுக்கு நீ அவன் மனசுக்குள்ளே வந்துட்ட. ஸோ கண்டிப்பாக அவனால் உன்னை மீறி எந்த முடிவும் எடுக்க முடியாது, உன்னை அவன் நினச்சிட்டு இருப்பான். நீ தயவு செய்து கவலைப்படாத, நீ தைரியமாக இரு, நீ சொல்கிற முடிவு தாம்மா இங்கே செல்லும் அப்படின்ற மாதிரி அவர் ஆறுதல் சொல்லுவார்.